முடியுது. அப்போ இது வரைக்கும் நாலாச்சு. நன்மை, தீமை, பாவம், அடுத்து என்னது
சைத்தான் கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு.
அது ஒன்று சொல்லிட்டாங்க. 10 அடிமை சைத்தானிடமிருந்து பாதுகாவல் இருக்குன்னா அதோட முடிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு அதில் ஒரு இது இருக்கு.
காலையில ஓதுனா ஈவினிங் வரைக்கும், ஈவினிங் ஓதுனா நைட் வரைக்கும்.
காலையில இருந்து அப்படி இல்லை, காலையில இருந்து மக்ரிப் வரைக்கும் தான், சரிங்களா? அப்புறம் மறுபடியும் ரவுண்ட்லாம் அடிக்க முடியாது. அதோட அந்த அந்த செய்தி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் மக்ரிப் ஆயத்து குறிச்சி தான். எது எதுக்கு நமக்கு லிமிட் கொடுக்கப்பட்டிருக்கோ அதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்திக்கிறது சிறந்தது, சரிங்களா? அப்போ சீக்கிரம் வந்துருங்க. என்னெல்லாம் இருக்கு அதையும் சொல்லிட்டாங்க. சைத்தானிடம் இருந்து பாதுகாவல், சைத்தான் தீண்டுதலில் இருந்து பாதுகாவல், கூடவே ஒரு மலக்கு இருந்து இருப்பாங்க, அது ஒண்ணு, அது ஒரு பாதுகாப்பு. அதெல்லாம் இல்லை. இதெல்லாம் சொல்லணும்னா மெயினா தெரியணும். எத்தனை தடவை சொல்லணும் அதை சொன்னீங்களா? 100 முறை சொல்லணும். ஒரு 20 நிமிஷத்துல இருந்து 25 நிமிஷம் ஆகும். அதிகபட்சம் அரை மணி நேரத்துக்கு மேல ஆகவே ஆகாது. ஆனா ஒரே இதான் நின்று சொல்லி எந்திரிச்சிடணும், சரிங்களா? 10 தடவை சொல்லலாம்னு ஒரு நபிமொழி இருக்கு. அது ஃபஜர் தொழுகையில. ஃபஜர் தொழுகை தொழாம தூங்கிட்டாங்கன்னா அப்புறம் அந்த ஒருவேளை தூங்கலைன்னா அந்த டயத்துல 10, இது தனியா 100, இப்படிலாம் பிரிச்சு சொல்லப்படுது. வேற அடுத்து லாஸ்டா
உஹது மலை அளவுக்கு நன்மை.
அதெல்லாம் இல்லை, பாவம். அப்புறம் நானு அப்புறம் என்னது இருக்கு, அவ்வளோதான். அப்புறம் இதோட முடிஞ்சு போச்சு. 100 முறை சொல்றதை சொல்லியாச்சு. எல்லாம் வந்து 6 வந்துட்டு அவ்வளோதான். அப்போ இவ்வளோ லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது, அதை சொன்னேன்னா அது ஃபைனல் ஆயிடும். அதில் யார் ஒருவர் இந்த நன்மையை செய்தாரோ அவர் இதே போல ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு செய்துட்டாரு அப்படின்ட்டான் அல்லாஹ். அப்போ ஹையஸ்டா அல்லாஹ் என்ன செய்றான்? இதை தான் வந்து நம்ம சை செய்கிறோம்ல நம்ம ஹரத்தில் சஃபா மருவா. அப்போ இந்த திக்கரை ஓதிட்டு தான் அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஜல்லா அப்படின்னு சொல்லி இன்னொரு அல்லாவை புகழக்கூடியது, தனித்தவன், எல்லாமே புகழ்றது தான். வ நசர அபுதா, உன்னையே வணங்குறேன், உன்னிடமே உதவி தேடுகிறேங்கிறது. இதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு தான் ரெண்டாவது வந்து கௌபாவை பார்த்து சொல்லணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு உசத்தியான ஒன்று, யாகப்பட்ட பாவங்க. அப்போ இதை என்ன செய்யலாம், நிறைய நம்ம சொல்லி என்ன செய்யணும், நன்மைகளை வந்து கடுமையான முறையில் அள்ளிக்கிறணும். இந்த திக்கர்லாம் வந்து சின்னது தான், களிமால சொல்லி கொடுக்கக்கூடியது தான். நிறைய பேர் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சுபான் அல்லாஹ் வபிஹம்திஹி சுபான் அல்லாஹ் அதீம்ங்கிறது அது கடல் நுரை அளவு மட்டும்தான், பட்டியல் கிடையாது இந்த அளவு, சரிங்களா? அது ஒரு திக்கர். இது இப்படி வருஷம் போல சொல்லப்படுது பார்த்தீங்களா, அது இல்லை. அதே மாதிரி சுபஹான் அல்லான்னு சொல்லி திக்கர் இருக்குல்ல, அதை தனிச்சு வந்து